Hi hello everyone. இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மாடல் பாப்அப்பில் லாகின் பேஜ் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம கற்றுக்க போகிறோம். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், ஒரு லாகின் அப்படின்னு ஒரு பட்டன் வச்சுருக்கேன். இதை கிளிக் பண்ணால் அழகாக ஒரு பாப்அப்பில் நமக்கு மாடல் பாப்அப்பில் ஒரு லாகின் ஃபார்ம் ஒன்று ஓப்பன் ஆகுதா? ஸோ இதில் நம்ம ஃபில் பண்ணி லாகின் கிளிக் பண்ணால் ஸோ லாகின் ஆத்தென்டிகேஷனுக்கான எல்லா ப்ராசஸும் பின்னாடி செய்வோம். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறதில்ல. ஒன்லி இந்த டிசைனை எப்படி பண்ணுறதுன்றதை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ப்ரீவியஸ் கிளாஸில் நாம் கற்றுக்கிட்ட மாடல் பூட்ஸ்ட்ராப் யூஸ் பண்ணி எப்படி ஒரு மாடல் பாப்அப் விண்டோவை கொண்டு வர்றதுங்கிறது தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் நீங்கள் பார்க்காம இருந்தாலும் நோ ப்ராப்ளம். இதில் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களாலையும் இது பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் கிளாஸ் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தாலும் நோ ப்ராப்ளம். பட் இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக அந்த டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி உங்களாலையும் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் நம்ம ஒரு பட்டனை கிளிக் பண்ணி க்ரியேட் பண்ணிப்போம். ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி ஹெச்டிஎம்எல் பேஜ் க்ரியேட் பண்ணி பூட்ஸ்ட்ராப் ஜேஎஸ் ஃபைலும் அண்டு மின் சிஎஸ்எஸ் ஃபைல் ரெண்டுமே லிங்க் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிளாஸ் கண்டெய்னர் அதெல்லாம் கொடுத்துடணும். ஓகே, ஸோ இதில் வந்து டிவ் கிளாஸ் ரோன்னு கொடுக்குறோம். ஓகே, ஸோ டிவ் கிளாஸ் ரோக்குள்ளே காலம் க்ரியேட் பண்ணுறோம். காலம் ஐஃபன் எம்டி ஐஃபன் ஒரு எயிட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஆப்செட் எம்டி ஐஃபன் டூ. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம எல்லா கண்டென்ட்டும் போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ இதை ரன் பண்ணி பார்க்கலாம் நமக்கு என்ன அவுட்புட் வருதுன்னு சொல்லிட்டு. So there is no output because we didn't give any content here. Okay, so button இப்போ நம்ம க்ரியேட் பண்ணுறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட் லாகின் அப்படின்னு ஒரு பட்டன் க்ரியேட் க்ரியேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பட்டன் தான் நமக்கு க்ரியேட் ஆகி க்ரியேட் ஆகிருக்கும். ஓகே, ஸோ இந்த பட்டனை வந்து பூட்ஸ்ட்ராப் கிளாஸ் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோன்னா பட்டனை வந்து அழகாக ப்ரைமரி பட்டனை ஆக்க போகிறோம். ப்ரைமரி, ஆனால் பட்டன் வந்து எனக்கு பெருசாக வேண்டாம், அதனால் ஸ்மாலில் வேணும். ஸோ பட்டன் ப்ரைமரி ஆனால் ஸ்மால் பட்டன். ஓகே, ஜஸ்ட் பாருங்கள், ஸ்மால் பட்டன் க்ரியேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த பட்டன் கிளாஸ் எல்லாம் எப்படி க்ரியேட் ஆகுதுன்றதெல்லாம் ப்ரீவியஸ் கிளாஸில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த பட்டனை கிளிக் பண்ணால் என்ன, there is no action. Okay, so இது கிளிக் பண்ணால் என்ன ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த பட்டனுக்கு கீழே நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு டிவ் போடுறோம். ஓகே, ஸோ இந்த கிளாஸ் இந்த டிவுக்கு கிளாஸ் நேம் வந்து மாடல், எம்ஓடிஏஎல் மாடல். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே ஒரு டிவ் கிளாஸ் போடணும். இந்த கிளாஸ் பேர் வந்து மாடல் டயலாக். ஓகேங்களா? ஸோ இதில் எது மாடல் எது டயலாக் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சரி நம்மளுடைய எக்ஸாம்பிள் ரிசல்ட்டில் பார்ப்போம். இது கிளிக் பண்ண உடனே இங்கே வருது பார்த்தீங்களா, இந்த ஃபார்ம் மாத்திரம் தெரியுது இல்லைங்களா, இதுதான் வந்து டயலாக். மாடல் அப்படிங்கிறது இந்த பேக்ரவுண்டில் லைட்டாக கிரே கலரில் நமக்கு பிளாக்காக மாறிடுது பார்த்தீங்களா, அது மாடல் விண்டோ. இதுதான் மாடல் டயலாக். ஓகேங்களா? ஸோ இது வந்து மாடல் டயலாக் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ அந்த மாடல் டயலாக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோன்னா மாடல் கண்டென்ட், அதுக்குள்ளே தான் நம்ம கண்டென்ட் போட போகிறோம். So div class model content. ஓகேங்களா? ஸோ இந்த மாடல் கண்டென்ட்டை வந்து மூணு விதமாக பிரிப்பாங்க, ஹெட்டர், பாடி அண்டு ஃபூட்டர். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து டிவ் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா கிளாஸ் மாடல் ஹெட்டர். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் மூணு விதமான கண்டென்ட் நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஹெட்டர், இது வந்து பாடி, அண்ட் then இது வந்து ஃபூட்டர். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள் நம்மளுடைய அவுட்புட்டு. ஸோ பாருங்கள், there is no answer, எந்த ஒரு அவுட்புட்டும் நமக்கு வரல. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கண்டென்ட் நாம எழுத போகிறோம். ஹெட்டரில் வந்து ஒரு ஹெச் ஃபோர் டேக்கில் யூசர் லாகின் அப்படின்னு எழுத போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள், நம்ம எதாவது எழுதுனது வருதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதுவுமே வரல. ஓகே, ஸோ இப்போ அதை நாம் வர வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாடல்னு ஒன்று போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஐடி அப்படிங்கிறது ஒன்று நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ மாடல் எக்ஸாம்பிள் அப்படின்னு ஒரு ஐடி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஐடியை தான் இந்த பட்டன் கிளிக் பண்ணும்போது நமக்கு இந்த ஐடியை ட்ரிகர் பண்ணி ஓப்பன் பண்ண வைக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா data hyphen B S hyphen target அப்படின்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. அந்த ஆட்ரிபியூட்டோட வேல்யூ வந்து ஹேஷ் இந்த ஐடி நேம் எடுத்துகிட்டு போய் அதில் போடணும். இங்கே என்ன ஐடி கொடுக்குறீங்களோ அந்த ஐடி தான் அதில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது இதோட டார்கெட் எது, இந்த ஐடியை ஓப்பன் பண்ண வைக்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போது மாடல் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ கிளிக் பண்ணால் வருமானா வரல. ஓகேங்களா? இதுக்கு இன்னொரு ஆட்ரிபியூட் நம்ம ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து data hyphen something one minute wait பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நம்ம மிஸ் பண்ண ஒரே ஒரு பாருங்கள், டேட்டா பிஎஸ் டாகிள் அப்படிங்கிற இந்த ஆட்ரிபியூட் தான் நம்ம போட வேண்டியது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நாம் மிஸ் பண்ணது வந்து data toggle, data B S toggle அப்படின்னு போட்டுட்டு இங்கே மாடல் அப்படின்றது நீங்கள் போடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அவுட்புட்டில் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இப்போ பார்த்தீங்களா வந்துச்சா? ஸோ இப்படி வந்த இதைத்தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்படி அழகாக மாற்ற போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இப்போ யூசர் லாகின் வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா யூசர் லாகின் வர வச்சுட்டோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மேலே டார்க் பேக்ரவுண்ட் வந்து பிளாக் கலரில் இருக்குது, இங்கே நமக்கு ஒயிட்டில் இருக்குது. அப்போ எப்படி அது கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டர்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாடல் ஹெட்டரில் ஓகே. ஸோ அந்த ஹெட்டரோட பிஜி கலர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பிஜி டார்க் அப்படின்றத நீங்கள் செட் பண்ணிவிடுங்க. Okay, so and then text வந்து ஒயிட்டில் வரணும் அப்படின்னு எழுதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டெக்ஸ்ட் நீங்கள் ஒயிட்டில் எழுதலை அப்படின்னா பேக்ரவுண்ட் கலர் மாத்திரம் டார்க்கில் போட்டுரும். ஆனால் நமக்கு அது உள்ளே எழுதியிருக்கிறது வந்து பாருங்கள் பிளாக்கில் தான் இருக்குது. பேக்ரவுண்ட் கலரும் பிளாக்கு, எழுதியிருக்கிற எழுத்தும் பிளாக் அப்படின்னா நமக்கு இதில் என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனால் இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம வந்து டெக்ஸ்ட் ஒயிட் அப்படிங்கிறத நம்ம போடணும்னு சொன்னது. ஓகே, ஜஸ்ட் இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், டெக்ஸ்ட் ஒயிட் வந்துடுச்சுங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே க்ளோஸ் பட்டன் இருக்குது. க்ளோஸ் பட்டன் இதில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பட்டன் இருக்குது, இதில் இன்னும் க்ளோஸ் பட்டன் இல்லை. அந்த க்ளோஸ் பட்டன் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த யூசர் லாகின் கீழே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பட்டன் க்ரியேட் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ இந்த பட்டன் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டைப் வந்து பட்டன் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து இந்த பட்டனை கிளிக் பண்ணால் இதுக்கு ஒரு கிளாஸ் நேம் கொடுக்கணும். Class okay, so B T N hyphen close அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்குது. இந்த கிளாஸ் நேமை தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ இந்த கிளாஸ் கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து ஓகே, ஸோ இங்கே ஒரு க்ளோஸ் பட்டன் பாருங்கள், இங்கே பிளாக் கலரில் தெரியுது. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பிளாக் கலரில் இன்டூ மார்க் போட்டு தெரியுது. பட் நமக்கு அது ஒயிட் கலரில் கொண்டு வரணும் இல்லைங்களா? ஸோ ஒயிட் கலரில் கொண்டு வரணும் அப்படின்னா இதுக்கு வந்து ஸோ பட்டன் க்ளோஸ் அப்படின்னு கொடுத்தா டார்க்காக தான் வரும். ஸோ பட்டன் க்ளோஸ் ஒயிட்டுன்னு கொடுங்க, இப்போ அது ஒயிட் கலரில் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே ஒயிட்டை காமிக்குது. ஆனால் அது வந்து எண்டுக்கு போகணும். அதனால் ஃப்ளோட் எண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அது வந்து எண்ட் பொசிஷனுக்கு போயிடும். ஓகேங்களா? இந்த பொசிஷனுக்கு அது வந்துடும். ஓகே, ஸோ பட் நமக்கு வந்து ஐஃபன் போட்டு வந்திருக்கு, அப்படி வராமல். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன நாம் வந்து பட்டன் கிளாஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து ஒன் மினிட். ஸோ இதுதான் அந்த பட்டன் பாருங்கள், button close, button close white அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறோம். ஸோ பட்டன் க்ளோஸ் இல்லை எடுத்துட்டோம் நாம இல்லைங்களா? பட்டன் க்ளோஸ் இருக்கணும், பட்டன் க்ளோஸ் ஒயிட்டும் இருக்கணும். ஸோ இது ரெண்டுமே நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இப்போ இது ரெண்டுமே போடுறோம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய அவுட்புட்டில் ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? இப்போ அந்த பட்டன் வர வச்சிட்டோம். ஓகே, ஸோ அந்த பட்டன் வர வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள், பட்டன் க்ளோஸ், தென் அந்த க்ளோஸ் பட்டன் எப்படி இருக்கணும், ஒயிட் கலரில் இருக்கணும். ஓகேங்களா? அதனால் அப்படி கொடுக்குறோம். இப்போ இந்த ஃப்ளோட் எண்டு நம்ம கொடுக்காம விட்டோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், அந்த க்ளோஸ் பட்டன் வருது. ஸோ ஜென்ரலாகவே அது ஃப்ளோட் எண்டில் தான் இருக்குது. நம்ம தேவைன்னா முன்னாடி பின்னாடி எங்கே வேணால் மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தேவையான கிளாஸ் வந்து ஃப்ளோட் எண்டு. ஸோ அது வந்து கடைசியில் போய் நமக்கு நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்போ இந்த பட்டன் நாம் வர வச்சிட்டோம். அடுத்து நம்ம இங்கே ஃபார்முக்கு வரப்போகிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த க செக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நாம் ஹெட்டர் செக்ஷனில் முடிச்சிட்டோம். அடுத்து பாடி செக்ஷனில் எழுத போகிறோம். ஓகே, ஸோ இப்போது இந்த மொத்த மாடலுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு இங்கே இருக்கு பாருங்கள், மாடல் கண்டென்ட்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மொத்த மாடல் கண்டென்ட்டுமே எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஒரு ஃபார்முக்குள்ளே தான் இது நம்ம எழுதணும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இங்கே ஒரு லேபிள் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த கண்டென்ட்குள்ளே தான் நம்ம வந்து பாருங்கள், இந்த இன்புட் பாக்ஸு, இந்த இமெயில், இது எல்லாத்தையும் நம்ம அதுக்குள்ளே தான் கொண்டு வர போகிறோம். அதனால் இதில் போயிட்டு ஒவ்வொரு டிவ்வாக நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். Just div. Okay, so இதுக்குள்ளே okay, then input, then class name C L A S S is equal to. ஓகேங்களா? So form F O R M hyphen control அப்படிங்கிற கிளாஸ் நம்ம தரணும். ஸோ இதில் வந்து என்டர் நோ இமெயில் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ நமக்கு அவுட்புட் எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்மளோட அவுட்புட் ஜஸ்ட் கிளிக் பண்ணுறோம், இமெயில்னு வந்துருச்சு, ஒரு இன்புட் பாக்ஸ் வந்துருச்சு. பட் இந்த இமெயிலும் இந்த இன்புட் பாக்ஸும் ரெண்டும் ஒட்டிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அப்படி ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு கிளாஸ் நேம் கொடுக்கணும். ஸோ அதுக்கு இந்த கிளாஸ் நேம் வந்து form underscore life hyphen label. So form label அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், ஓகேங்களா, ரெண்டும் ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் நாம் என்ன பண்ண போகிறோன்னா எழுத போகிறோம். ஸோ இப்போ இது வந்து இமெயில் அப்படிங்கிறதுனால டைப் வந்து நம்ம என்ன கொடுக்கணும்னா இமெயில் அப்படின்னு சொல்லி தரணும். ஓகே, ஸோ இப்போது அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாஸ்வேர்டு. ஸோ டைப் வந்து பாஸ்வேர்ட்.
ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள். ஓகேங்களா? இமெயில் வந்துருச்சு, பாஸ்வேர்டு வந்துருச்சு. டைப் பண்ணால் பாஸ்வேர்டு வருது, இமெயில் வருது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு கீழே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பட்டன் வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இது ஒவ்வொரு ஒரு பாக்ஸுக்கும் இன்னொரு பாக்ஸுக்கும் இடையில கேப் இருக்குது. நமக்கு பாருங்கள், ஒரு பாக்ஸுக்கும் இன்னொரு பாக்ஸுக்கும் இடையில வந்து ரொம்ப கம்மியான கேப் தான் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இந்த பாஸ்வேர்டுங்கிற வார்த்தைக்கு அப்புறம் இந்த பாக்ஸ் பாருங்கள், கரெக்டாக அது ரெண்டும் ஒட்டிக்கிட்டு இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒட்டாமல் இருக்குது, கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்பை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா ஸோ ஒவ்வொரு டிவு போட்டோம் பார்த்தீங்களா, class M B margin bottom two, இல்லை உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும்னா த்ரீ நீங்கள் வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். ஜஸ்ட் இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், பார்த்தீங்களா? கேப் வந்து அழகாக நிறைய கேப் கிடச்சிருச்சு. நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய கேப் கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ இப்போது அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு லாகின் பட்டன் வைக்க போகிறோம். ஓகே, ஜஸ்ட் இதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த ரூல்ஸ் அத்தனையும் அப்படியே பட்டனுக்கும் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பாஸ்வேர்டை தூக்கிடுங்க. இங்கே வந்து பட்டன், இந்த பட்டனை தூக்கிட்டு ஜஸ்ட் நம்ம வேறு ஒரு பட்டன் போட போகிறோம். இந்த பட்டன் தான். ஓகே, லாகின் அப்படிங்கிற பட்டன். இதுக்கான கிளாஸ் வந்து பட்டன் கிளாஸ் ஆல்ரெடி தெரியும், class B T N B T N hyphen danger. Okay, so இதை போட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம கீழே ஒரு பட்டனை வந்து ரெட் கலரில் க்ரியேட் ஆகும். இப்போ பாருங்கள், ரெட் கலரில் க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பட்டன் வந்து லென்த்தாக இருக்குது, இங்கே பட்டன் வந்து குட்டியோண்டு இருக்குது. ஸோ இதை வந்து லென்த் ஆக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த பட்டன் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த பட்டன் வந்து எந்த டிவுக்குள்ளே இருக்குன்னா இந்த டிவுக்குள்ளே இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு கிளாஸ் நேம் கொடுக்கணும், டி ஐஃபன் கிரிட் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் நேம் கொடுக்கணும். ஸோ இந்த ஒரு கிளாஸ் நேம் இங்கே ஆட் பண்ணாலே இந்த பட்டன் வந்து ஃபுல் லென்த் லென்த்தி பட்டனாக மாறிடும். ஜஸ்ட் ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், இப்போ லென்த்தி பட்டனாக மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் இதில் இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஓகே, ஸோ இதிலலாம் கொஞ்சம் பாக்ஸ் பெருசாக இருக்குது, இதில் பாக்ஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது காரணம் என்னென்னா இங்கே பேடிங் அப்ளை பண்ணியிருப்போம். ஓகே, ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா padding hyphen two, P hyphen டூன்னு கொடுத்தீங்கன்னா பேடிங். ஓகேங்களா? ஸோ எல்லா கிளாஸ்லேயும் வந்து பேடிங் கொடுங்க. பேடிங் இன்புட் பாக்ஸுக்கும் பட்டனுக்கும் பேடிங் கொடுங்க. இப்போ பாருங்கள், பெருசாகிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பிளேஸ் ஹோல்டர் இருக்குது, இங்கே பிளேஸ் ஹோல்டர் இருக்குது, பட் இங்கே பிளேஸ் ஹோல்டர் இல்லை. ஸோ அந்த பிளேஸ் ஹோல்டரை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வந்து பிளேஸ் ஹோல்டர். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து example at Gmail dot com. ஓகேங்களா? ஸோ பாஸ்வேர்டில் வந்து பிளேஸ் ஹோல்டர் என்ன பண்ணுறோம், டாட் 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 டாட்னு ஒரு நாலு டாட் வச்சு விட்டுருங்க. ஓகே, ஜஸ்ட் இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், ஜஸ்ட் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கிறதும் அங்கே இருக்கிறதும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன ஒரே ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா இதில் வந்து பேடிங் த்ரீ கொடுத்துருக்கோம், அதனால் கேப் அதிகமாக இருக்குது. இதில் பேடிங் டூ தான் கொடுத்துருக்கோம், அதனால் கம்மியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வேணும்னா எங்களை பேடிங் ஸோ இதில் எல்லாத்துலேயும் பேடிங் டூ தான் கொடுத்துருக்கோம். இதில் பேடிங் டூ தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஏதோ ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது பாருங்கள், அதனால தான் லைட்டாக கேப். ஓகே, ஸோ அந்த கேப்புக்கு காரணம் என்னென்னா நம்ம வந்து எம்பி த்ரீன்னு கொடுத்துருக்கோம், அது எல்லாமே M B two. That means margin bottom வந்து டூ. ஓகே, ஜஸ்ட் இதெல்லாம் சேவ் பண்ணிட்டு பாருங்கள், எக்ஸாக்ட் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது கிளிக் பண்ணிடுறோம். இதான் வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டது. ஓகே, இப்போ தான் இதை நம்ம க்ரியேட் பண்ணது. இப்போ பாருங்கள். ஓகே, ஸோ நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இப்போ ஆகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே ஃபூட்டரில் வர்ற நோட் மாத்திரம் தான் நமக்கு வராமல் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ அதை வர வச்சுட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்ம முடிச்சிட்டோம்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபூட்டரில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபூட்டரில் வந்து ஒரு கண்டென்ட் எழுதியிருக்காங்க, நோட் போட்டு please login with your credential and provide a valid email I D அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம இங்கே ஒரு பேராகிராஃபில் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ பேராகிராஃபில் எழுதிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா class, okay, so font style எஃப்எஸ்னால் font ஸ்டைல்னு அர்த்தம். இது வந்து இட்டாலிக் அப்படின்றது வேணும். இட்டாலிக் அப்படின்னா எனக்கு சாஞ்சி வேணும். அதாவது இந்த லெட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளும் இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக கொண்டு வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நோட்டுங்கிறது டார்க்காக இருக்குது, இதில் வந்து நோட்டுங்கிறது இதுவாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போ அதை டார்க்காக கொண்டு வரணும் அப்படின்னா ஜஸ்ட் போல்டு டேக் யூஸ் பண்ணிக்கலாம். நோட்டுக்கு மாத்திரம் போல்டு டேக் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், போல்டு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட் வந்து டார்க்காக இல்லை, கொஞ்சம் க்ரே கலரில் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்குது, ஆனால் க்ரே கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் கிளா டெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து டெக்ஸ்ட் செகண்டரின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? செகண்டரினா க்ரே கலர். அப்போ டெக்ஸ்ட்டு வந்து க்ரே கலரில் நமக்கு போடும். இப்போ பாருங்கள், சேம் அதே மாதிரி இருக்கா? ரெண்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாட் டாட் மாத்திரம்தான் வித்தியாசமாக இருக்குது, மற்ற எல்லாமே எக்ஸாக்ட் அதே மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இப்போது இந்த மாதிரியான ஒரு பட்டன் நம்ம இது பண்ணிட்டோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆகுது. ஓகே, ஆனால் இங்கே பாருங்கள், க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆகலை. ஓகே, இது க்ளோஸ் ஆகாத காரணம் என்ன அப்படின்னா டிஸ்மிஸ் அப்படின்னு ஒரு வேல்யூ நம்ம தரணும் அந்த பட்டனில். இங்கே இதுதான் அந்த க்ளோஸ் பட்டன். ஓகேங்களா? ஸோ அந்த பட்டனுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கான வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருப்பாங்க டேட்டா பிஎஸ் டிஸ்மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எதை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னா மாடல் விண்டோவை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அது. ஓகேங்களா? ஸோ அப்போது நம்ம இங்கே ஜஸ்ட்டு போட்டுருங்க. ஓகேங்களா? Data B S dismiss equal to modal. அப்போ மாடல் விண்டோவை அதை டிஸ்மிஸ் பண்ணிடும் அப்படின்னு அர்த்தம். இப்போ டிஸ்மிஸ் ஆகலை. ஆஃப்டர் ரீஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், க்ளோஸ் ஆகுது. ஓகே, இப்போ இங்கே இங்கே நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இது கிளிக் பண்ணும்போது அழகாக மேலேருந்து கீழே இறங்குது, ஒரு அனிமேஷனோட இறங்குது பாருங்கள், அழகாக மெதுவாக இறங்குது. பட் இங்கே பாருங்களேன், ரீஃப்ரெஷ் பண்ணி இங்கே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா டக்குன்னு வருது, டக்குன்னு மறையுது, டக்குன்னு வருது, டக்குன்னு மறையுது. பட் நமக்கு இதில் இருக்கிற மாதிரி மெதுவாக இறங்கணும், திரும்பவும் மெதுவாக க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அனிமேஷன் வேணும் அப்படின்னா நாம் இந்த இடத்துல ஒரு கிளாஸ் நேமை மிஸ் பண்ணிட்டோம். அந்த கிளாஸ் நேம் தான் அதுக்கு காரணம். இந்த மாடல்னு ஒரு கிளாஸ் கொடுத்தோம் இல்லைங்களா, இது பக்கத்தில் ஃபேடு அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்குது. இதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அனிமேஷன் வந்துடும். ஓகே, ஜஸ்ட் பாருங்கள், இப்போ அழகாக வந்துச்சா? அவ்வளோதாங்க. ஓகே, ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கோமோ அதே தான் இங்கேயும். ஓகே, ஸோ இந்த லாகின் வந்து இந்த லாகின் பட்டனை எப்படி க்ரியேட் பண்ணணும், அதாவது லாகின் பட்டன் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த மாடல் பாப்பப்பில் அந்த லாகின் ஃபார்ம் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். ஓகே, ஸோ இப்போ இது கிளிக் பண்ணோம் அப்படின்னா பாருங்கள், எந்த ஒரு டீட்டெயில்ஸும் இல்லை. இதை நான் இதை என்டர் பண்ணல. ஸோ ஏன்னா இதில் ஃபார்ம் இல்லை. பட் இதில் பாருங்கள், இதில் ஏதாவது வேல்யூ நான் என்டர் பண்ணாமல் கிளிக் பண்ணேன்னா எனக்கு வேல்யூ என்டர் பண்ண சொல்லுது. பட் இதில் அப்படி சொல்லலை. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெக்வயர்டு அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இன்புட் பாக்ஸ் இருக்குது, இன்புட் இமெயில் பாக்ஸ் இருக்குது. இதில் வந்து ரெக்வயர்டு அப்படிங்கிற ஒரு ஆட்ரிபியூட் நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ இதை ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த பாக்ஸில் வேல்யூ ஃபில் பண்ணால் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகும், இல்லைன்னா எடுத்துகிட்டு போகாது. சரி, இப்போ நான் ரெக்வயர்டு ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் கிளிக் பண்ணாலும் வரல. காரணம் என்ன அப்படின்னா அந்த ரெக்வயர்டு அப்படிங்கிறது வந்து இங்கே போட்டிருக்கக்கூடிய எல்லா ரெண்டு இன்புட்டுமே, இந்த பட்டன், இந்த ரெண்டு இன்புட், இது எல்லாமே ஒரு ஃபார்ம் டேகுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போது இது அத்தனையும் தூக்கி நான் ஒரு ஃபார்ம் டேகுக்குள்ளே போட்டுக்கிறேன். ஃபார்ம் எஃப்ஓஆர்எம் ஃபார்ம் அப்படிங்கிற டேக்குள்ளே நீங்கள் அதில் போடணும். ஸோ இப்போது ஃபார்மேட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், எல்லாம் அலைன்மெண்ட் பண்ணியாச்சு. இப்போது உங்களுக்கு அது கரெக்டாக ஒர்க் ஆகும். ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், பாருங்கள் இப்போ ஒர்க் ஆகுதா? ஸோ அப்போது அதுள்ளே இருக்குது. இப்போ இமெயில் நம்ம டைப் இமெயில்னு கொடுத்ததுனால தான் இங்கே அட்டுங்கிறத நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு அது நமக்கு இண்டிகேட் பண்ணுது. ஓகே, ஸோ அப்போது இதில் இதில் கொடுத்துருக்கக்கூடிய டைப்புங்கிறது ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கு கிளாஸ்ன்னு கொடுத்தா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒவ்வொரு டைப்புக்குமே ஒவ்வொரு மீனிங் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மீனிங் தெரியாமல் நாம் இங்கே கோடிங்கை நம்ம இப்படி ஃபாஸ்ட்டாகவோ இல்லை நமக்கு பிடிச்ச மாதிரியோ கொண்டு வர முடியாது. ஸோ அதுக்காக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கற்றுக்கிட்டா தான் இதை ஓகே இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிளாஸும் என்ன பர்பஸ்க்காக போடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தான் நாம் இந்த மாதிரி அழகான டிசைன் நம்ம ஓனாக கொண்டு வர முடியும். ஓகே, I think உங்களுக்கு இந்த டிசைன் எப்படி பண்ணுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிசைனை வந்து ஒரு பட்டன் வழியாக தான் கிளிக் பண்ணி கொண்டு வரணும்னு கிடையாது. ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணால் கூட இந்த மாதிரி கொண்டு வர முடியும். ஓகே, ஸோ லிங்க்ன்றது என்னது? ஏ டேக் இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு பட்டன் வச்சுருக்கோம். இதுதான் அந்த ப்ளூ கலர் பட்டன். எந்த பட்டன்னா உங்களுக்கு தெரியுது பாருங்கள், இந்த பட்டன் வந்து இதுதான் இந்த பட்டன். ஓகே, ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன்னா ஏன்ற டேக்கில் கொடுக்குறேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஏன்ற டேக்கில் எழுதிட்டேன். ஓகே, ஸோ ஏ டேக் வந்தாலே நமக்கு இந்த பட்டன் ப்ரைமரி இதெல்லாம் தூக்கிடுங்க. ஏன்னா இது இருந்தால் பட்டன் மாதிரி தெரியும், அதுக்காக. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், ஹெச்ஆர்இஎஃப் போட்டுட்டு ஹெச்ரெஃப் போட்டுட்டு, ஸோ இதுக்கு வந்து லிங்க் நீங்கள் ஹேஷ் சிம்பிள் போடுறேன், நீங்கள் என்ன லிங்க் வேணால் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு ஏ டேக் இருக்குது, அதை வச்சும் நம்ம இது கிளிக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கிளிக் பண்ணால் மாடல் பாப்பப் வருதுங்களா? ஓகே, ஸோ இங்கே நீங்கள் லிங்க் தரக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம அதை கிளிக் பண்ணால் நமக்கு மாடல் பாப்பப் இங்கே தான் வரணும். நீங்கள் லிங்க் கொடுத்தீங்கன்னா அங்கே போயிடும், இந்த பாப்பப் வராது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இது எப்போவுமே பட்டனில் நம்ம செட் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து கிளாஸ் நேம் பட்டன் மாதிரியே கொடுத்துட்டிங்கன்னா கூட பாருங்கள், உங்களுக்கு ஏ டேக் தான் இருக்கும், ஆனால் பார்க்குறதுக்கு பட்டன் மாதிரி தான் தெரியும். Because பட்டனோட கிளாஸ் நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த அழகான மாடல் பாப்பப்பில் ஒரு லாகின் ஃபார்ம் க்ரியேட் பண்ணுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்ஸில் நீங்கள் அழகான லாகின் ஃபார்ம் வைங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து லாகின் ஃபார்முக்காக மட்டும்தான் அப்படி யூஸ் பண்ண முடியுமானா கிடையாது. இதில் நீங்கள் எத்தனை ஃபார்ம் வேணால், அதாவது ஃபீல்டு எத்தனை வேணால் ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். இதில் வந்து ஒரு ரெஜிஸ்டர் ஃபார்ம் யூஸ் பண்ணலாம், ஒரு கான்டாக்ட் ஃபார்ம் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ யூசரோட இன்ஃபர்மேஷன் யூசரோட இன்ஃபர்மேஷனை வாங்குறதுக்கு என்னென்ன மாதிரியான இன்புட் தேவையோ அத்தனை விதமான ஃபார்மையும் நாம் இந்த மாடல் பாப்பப்லேயே பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.